சாந்தமோகன், நீங்கள் வந்து அந்த மைக்கை கொடுங்க, அவர் பேசிட்டு போட்டும். ரெண்டு பேரும் பேசிட்டு போங்க.
ஓம் அகத்தீசாய நம.
சபையிலிருந்து பெற்ற நிலை, சபையை உற்ற நிலையாய் பெற்ற நிலை, உள்ளிருந்து உணர்ந்த நிலை, சித்தனை அறிந்த நிலை, சிவத்தை கண்ட நிலை, சிவமாய் நிற்கின்ற நிலைதனை உரைத்து செல்கவென்று சித்தன் உரைக்கின்றான். இயம்புக சீடனே அகத்தியன் உரைக்கின்றோம்.
இங்கே இங்கே இவர்கிட்ட கொடுங்க, இவர்கிட்ட கொடுங்க.
எனக்கு நடந்த சொல்லணும் சார்.
உங்களை தான் சபையில் வந்து உணர்ந்துக்கிட்டது, சபையை பற்றி பேச சொல்லுது. என்ன அணுகு
என்ன கற்றாய், என்ன பெற்றாய், உற்றவனிடமிருந்து உரை சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. குருவே சரணம், குருவே சரணம், திருவடி சரணம்.
பைய பதட்டப்படாமல் சொல்லுங்க.
நான் அடியேன் வந்து இந்த திருச்சபையில் வந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபையை சேர்ந்து 2 வருடமாகிறது. அடியனுக்கு வரும்பொழுது அடியனுடைய குடும்பத்தில் அடியனுடைய மனைவிக்கு 10 வருடமாக, அதாவது இரண்டாவது மகப்பேறு நடந்தப்ப மாற்று ரத்தம் செலுத்திட்டாங்க. அதனால ஒரு 10 வருடமாக அடியன் மனைவி வந்து மயக்கம் போட்டு அதாவது அந்த டயத்துலையும் மாதத்தில் ஒரு அந்த டைம் வரும்ல, அப்பையும் சரி எப்போதும் சரி அடியன் அவங்க வந்து மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஒரு கட்டத்தில் நாங்கள் அதுங்க வந்து இறந்தெல்லாம் ஓட நினச்சாங்க.
இப்பதான் வாழணும்னு ஆசையே வருது. இந்த சித்த சபைக்கு வந்த பிறகுதான் வாழணும்னு எனக்கு ஆசையே இருக்குது. அதுக்கு முன்னாடி இறந்துருவோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் தயாருக்கு நிலைக்கே போயிட்டேன். இப்போதான் வாழணும்னு ஆசையாக இருக்குது. எனக்கு அப்பா இல்லை. அப்பா இறந்த பிறகு மனசை விட்டுட்டேன். இப்போ அப்பாவும் அவரே, அம்மாவும் அவங்களே தான் இருக்கிறாங்க. குருவும் அவங்க தான், தெய்வமும் அவங்க தான். என்னோட குல தெய்வமாகவும் இருக்கிறாங்க, என்னோட இஷ்ட தெய்வமாகவும் இருக்கிறாங்க. இன்னைக்கு என் ஐயனுக்கு நான் சமைத்து கொடுத்துருக்கணுங்கும் போது, அடியன் சமைச்சு கொடுத்துருக்கணுங்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது. என்னால் முடியுது, உடம்பு முடியுது. முன்னாடி உடம்பு முடியாது, இப்போ உடம்பு முடிஞ்சிருக்கு.
அதேமாரி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு பரிசோதனை பண்ணாங்க. ஐயா, அதாவது வலது பக்கம் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் உடல் ஃபுல்லாக புண்ணு இருந்துச்சு. அப்போ வந்து குடல் வாழ் மாரி சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக சொன்னாங்க. அப்போ வந்து ஐயா குருகிட்ட போயிட்டு நான் வந்து சிவன் ராத்திரி எப்போ போய் கேட்டேன், ஐயா எனக்கு இது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அகத்திய பெருமான் சொன்னாங்க, உள்ளார எதுவுமே இருக்காது, உள்ளார நான் தான் இருப்பேன் நிப்போன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து செக் அதை வந்து டாக்டர்கிட்ட வந்து பார்த்தப்ப சொன்னப்போ ஒருமே, அதாவது டாக்டர் முதல்ல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டப்ப வந்து சொன்னாங்க இருக்குன்னு. ஆனால் நம்ம இதில் பார்த்துட்டு எல்லாமே பிளட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கிட்டாங்க. ஐயா எனக்கு ஸ்கேனில் இருக்குங்கய்யா பாருங்கய்யா சொன்னதுக்கு, இப்போ சார் இப்போ ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே மாத்திரலாம் வேணாம், நீங்கள் போங்க சார் அப்படின்னாங்க. அதேமாதிரி எங்கள் அப்பாவுக்கும் 82 வயசாகுது. அப்போ வந்து குடல் இறக்கம்னு சொல்லி திருவாரூரில் வந்து அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. உடனே நான் சொன்னேன், இருங்க என்னோடய குருகிட்ட நான் கேட்டு வரேன். அம்மாட்ட சொன்னேன், எங்கள் குருகிட்ட கேட்டதும் குரு என்ன சொல்கிறாங்களே கேட்டு வரேன். நேராக அதே மாதிரி போனேன். அங்கே போனப்போ அகத்தியர்கிட்ட கேட்டப்ப சொன்னாங்க, வயசுக்கு அவங்களோட அப்பாவோட வயசுக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு இப்போ சொன்னாங்க. அதே மாதிரி அதை செக் பண்ணி 15 நாள் கழித்து ரிசல்ட் வருது, ஒன்றுமே இல்லை. அதுக்கு முன்னாடி 15 வருஷம் ஒரு 8 வருஷமாக 9 வருஷத்துக்கு முன்னாடி டிபியோட வடுக்கு இருந்துச்சு. அப்போ பெரிய டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் அப்பா வந்து இறக்குற வரையும் இந்த மாத்திரை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அப்பாட்ட சொல்லிடாதீங்க, இதை நீங்கள் சாப்பிட்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனால் அது அதாவது இதை பார்க்க போய் அதோட இதுவும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ எங்கள் அப்பா நல்லா தான் இருக்கிறாங்க, அதாவது வழி இல்லைங்கிறாங்க, ஊரில் தான் இருக்கிறாங்க. இப்போ அப்பா பண்ணி கேட்டால் நல்லா தான் இருக்கேங்கிறாங்க. இதுமாதிரி என்னுடைய குடும்பத்தில் இன்னும் என்னென்னவோ அதிசயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாங்க வேறு எதுவும் சொல்ல எல்லாம் இங்கே என்னை வந்து என் குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன நல்லா தெரியுது. என் குடும்பம் நாங்கள் 4 பேருமே உணர்றோம். என் சின்ன பசங்களே என்னோட பசங்களே உணர்றாங்க. என்னை வந்து ஐயா வந்து என் காப்பாற்றுறது நல்லா ஒவ்வொரு நிமிஷமும் நான் உணர்றேன். என் உயிரை சில சமயம் 2-3 ட்ரிப் நான் பார்த்துருக்கேன். உயிரை கண் கூட நான் போக போகிறத என்னை காப்பாற்றுறாங்க. அது ஐயாட்டே சொன்னேன், நான் கண் கூட பார்த்தேன். அது என் உயிர் போக போக தெரிஞ்சிச்சு. அது அப்போ வந்து என்னை காப்பாற்றுனாங்க. ஆகா, நிறைய அதிசயங்கள் எல்லாம் நடக்குதுங்க. ஓம் அகத்தீசாய நம.
உயர்மகா சூட்சம நிலைகள், உயர் ஆதி இறைமகா சூட்சம நிலைகள் எல்லாம் நடந்தேறுகின்றன என்று அகத்தியன் இறைக்க இறைக்க உரைத்தோமே. அவ்வுரையின் விடையாய் வந்து நிற்கும் இல் சபையைக் கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இது ஒரு சிறிய ஒரு சான்றாக கூட அகத்தியன் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் பிரபஞ்சம் அறிந்த சான்றுகள் இனி ஏக நிலையில் உள்ளன, அநேக நிலையில் உள்ளன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நமக.
இவன் போன்று அற்புதமாய் சபையிலிருந்து வலம் வருகின்ற சீடர்களின் இல்லங்களில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற அதிசய நிலைகள் ஒவ்வொன்றையும் கண்டுதான் இத்தகைய அண்ட பிரம்மாண்ட நாயகனை அமர வைத்து அழகு பெற ஏற்று நடத்துகின்ற சற்சங்க நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்குள் இருக்கின்ற அதீத ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? இத்தகைய ஆற்றல் எதுவும் இல்லை சோதனை நிலையில் என்று கூறுகின்ற நிலை எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் உரைத்த நிலையால் வருகின்றதா? அல்ல.
அகத்தியனை யாவரும் வழிபடுகின்றார்கள், சுற்றி சுற்றி வருகின்றார்கள். அகத்தியன் இருக்கும் தலம் எதுவென்று தேடி அலைகின்றார்கள். அகத்தியன் அகத்திற்குள் தான் இருக்கின்றோம் என்று அறியாமல் தேடி வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு அகம் கண்டு உள்ளிருக்கும் அகம் வெளிச்சென்று தன் அகம்தனை அகத்தி அகமாக மாற்றி கானகம் காணா காணும் அகம்தனை தவ கானகமாக மாற்றி அமர்ந்து தன்னை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்த ஒரு மானிடனுக்குள் அகத்தியன் அமர்ந்து இச்செயல் புரிந்து வருகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கலியுகத்தில் அமர்வதற்கு ஒரு தலம் வேண்டும் அல்லவா? அக்கலியுக நிலை மாற வேண்டும் என்ற அற்புத மாற்றான் நிலை உயர வேண்டும் என்ற அற்புத தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஏற்று நிற்கின்ற ஒருவனை அகத்தியன் யாம் தேர்ந்தெடுத்து அவனுக்குள்ளிருந்து அவனை வழிபடுகின்ற, அவனை பின் தொடர்கின்ற யாவருக்கும் அகத்தியன் அருள் பாலிக்கும் நிலை அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஆற்றல் பெற்ற தலம், ஏற்றம் பெற்ற தலம், கொற்றவன் அமர்ந்த தலம், ஏகன் அநேகனாக அமர்ந்திருக்கும் தலம், அத்தலத்தில் தான் அநேகனின் ஆற்றலை ஒருவனாய் பெற்று அமர்ந்திருக்கும் சபையாசான் அமர்ந்த தலத்தில் தான் அகத்தியன் அருகாமையில் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று இல் சபையில் இருக்கும் ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் இருக்கும் அவரவர்கள் மழலையர்களின் நாவில் வந்து தேவி வாழை தேவி உரையாடுகின்றாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் தாத்தாவை காண வேண்டும், தன் இல்லத்திற்கு செல்ல வேண்டும், விடுமுறை காலங்களில் தான் கல்வி பயின்ற நிலையங்களிலிருந்து வழங்குகின்ற விடுமுறை காலங்களை தன் தாத்தா பாட்டியை பார்ப்பதற்கு செல்வதற்கு மழலையர்கள் கூறுவது இல்லை. உண்மையான தாத்தா பாட்டி எங்கிருக்கின்றார்கள்? அத்தகைய தாத்தா பாட்டிக்கும் அருள் பாலிக்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் தாத்தாதான் எம்முடைய உண்மையான தாத்தா என்று உரைக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மழலையர்களின் நெஞ்சங்களுக்குள்ளெல்லாம் அகத்தியத்தை தாங்கி நிற்கின்ற அகத்தியன் குடியிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வகத்தியன் குடியிருக்கும் ஒவ்வொரு தலத்திலும் அகத்தியன் நிச்சயமாக அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை வாழ்த்தி மகிழ்ந்து அற்புத நிலை பெற்ற சீடர்களையும் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. என்னது அது? என்னது பாட்டா? சரி படிங்க.